வாழ்க, குருவே துணை. ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஒரு ஜாதகம் ஐந்து வகைப்படும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதில் இப்போ நம்ம பர்டிகுலராக பார்க்க போகிறது மத்தியம ஜாதகம். மத்தியமம் அப்படின்னாலே நடுத்தரம் அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே நூறு மார்க்குக்கு ஒரு ஐம்பது மார்க் எடுத்தால் நடுத்தரம். அப்போ அது பாதித்தன்மை பாதி பலாபலன் அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லும். அப்போ இவங்க ஒரு செயல் செய்கிறாங்க, படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், ஒரு ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், இவங்க ஒரு பிஸ்னஸில் இறங்குறதா இருக்கலாம், இப்படி பல எதுவாக வேணா இருக்கலாம். அதில் இவங்க பல நபர்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். பல நபர்களை பார்த்தும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பல வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. அந்த வாக்குறுதிகள் அங்கே இவங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தையும் கொடுக்கும். அப்போ அதுக்கு பல தடைகளும் ஏற்படும். அவங்கள பார்க்க போகலாம் அப்படின்னு கிளம்புவாங்க, வண்டி பஞ்சர் ஆகிறது, போனால் அந்த இடத்துல அந்த நபர் இல்லாமல் இருக்கிறது, அடடா இவ்வளோ நேரம் இருந்தாங்க இப்போ தான் போனாங்க அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரி பல தடைகளை அவங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ இவங்க பல தடைகளை தாண்டி பல பிரச்சனைகளை சந்தித்து பல நபர்களை பார்த்து கடைசி கட்டத்தில் இவங்களுக்கு அந்த காரியங்கள் வந்து கிடைக்கும். அதுதான் மத்தியம ஜாதகம் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போ பர்சன்டேஜ் குறைவாக எடுத்துட்டாங்க, பல காலேஜுக்கு அலைஞ்சு கடைசியில் காலேஜ் என்ன குரூப் கொடுக்குதோ அதை தான் அந்த பிள்ளைங்க வந்து எடுக்க முடியும். அது மாதிரி தான் இந்த மத்தியம ஜாதகம். அப்போ அந்த சுப ஜாதகங்களுக்கு வரக்கூடிய பலாபலன் கூட இவங்களுக்கு வந்து வராது. இவங்க பல நபர்களை சந்திக்கணும், பல தடைகளை சந்திக்கணும், பல சோதனைகள், பல இழப்புகளை சந்தித்து அதன் பிறகு கடைசியில் அப்பா அப்படின்னு ஒரு பெருமூச்சு வாங்கக்கூடிய ஒரு நிலை, ஏதோ ஓரளவுக்கு தத்தி குத்தி அந்த வேலையை செஞ்சிருவாங்க. அப்போ அதில் நூறு மடங்கு செய்ய முடியாட்டியும் ஐம்பதுலேருந்து ஐம்பது மடங்கு அல்லது அறுபது மடங்கு சாதகத்தையும் நாற்பது மடங்கு அல்லது ஐம்பது மடங்கு பாதகத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையாக, நஷ்டத்தையும் விரயத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். ஆனாலும் அந்த காரியம் நடந்துருச்சு, அந்த காரியம் முடிஞ்சிருச்சு, நல்லபடியாக ஏதோ செஞ்சு முடிச்சிட்டேன், ஏதோ தெய்வாதனமாக தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை எல்லாமே இந்த தன்மையில் இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிக்கொள்ளலாம். இது போல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான கேள்விகளோ விளக்கங்களோ சந்தேகங்களோ இருந்தால் கீழே தெரியக்கூடிய எனது அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். அப்போ இந்த மத்தியம ஜாதகம் எவ்வளோ போராட்டத்தை உங்களை சந்திக்குதுங்கிறத அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை அவர்களை கொடுத்து ஜெயிக்க வைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களோடு ஒத்துழைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வழிகாட்ட ஜோதிடராக இருக்கக்கூடிய நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். குரு வாழ்க, குருவே துணை.